Shanmugam bharani சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வெங்கடேசை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம ரத்னாவும் சண்முகம் சேர்ந்து. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வந்து ரத்னாவை திருப்பியும் அதே இடத்துல எந்த விதத்துலையும் தப்பு செய்யலைங்கிறத நிரூபித்து காட்டிட்டு நான் இங்கேருந்து போகிறேன், இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாராக இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு, வா ரத்னா உனக்கு அண்ணன் நான் இருக்கேன், உன்னை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன்னு சொல்லிட்டு போனோன்னே அதையும் தான் பார்க்கலாம். சண்முகம் இன்னும் 2 நாள் தான் உனக்கு அவகாசம், 2 நாளுக்குள்ளே வந்து நிரூபித்து காட்டு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ரத்னா வீட்டுக்கு வந்தோன்னு நினச்சி ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ரத்னா வந்து பேசாமல் ஓடி போய் அப்படியே வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அம்மா என்ன தெரியுமா நடந்துச்சு இன்னைக்கு அப்படின்னு சொல்லும்போது, என்னத்தா இவன் எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கா, ரத்னா அப்படி எங்கே தான் இருந்தா அப்படின்னு சொல்லும்போது, அப்பா எல்லாரும் தப்பு தப்பாக வந்து பேசிட்டாங்க. என்னது ஏன் பொண்ணை தப்பு தப்பாக பேசிட்டாளா? உடனே வந்து வைகுண்டத்தை வந்து கட்டிப்பிடிக்கிறாங்க. அப்பா என்னென்னமோ நடந்துருச்சுப்பான்னு சொல்லி ஒரே செகண்டில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. யார் அவன் இப்படியெல்லாம் பேசணுன்னு சொல்லிட்டு கம்பு எடுத்துட்டு அப்படியே வந்து வைகுண்டம் மாட்டுக்கு வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. அவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், கத்துனா மட்டும் எல்லாம் சரியாயிடுமா? ரத்னாவை பார்த்து என்ன வார்த்தை சொல்லி கேட்டாங்க தெரியுமா? வீட்டுக்கு வர வேண்டியதானே, என்னடி இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன்னு எசக்கி வந்து கேட்குறாங்க. சும்மானு இரு, இது சதி செஞ்சுருக்காங்க. என்னது சதி செஞ்சுருக்காங்களா? ஆமாம், நாங்கள் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பரணிலேருந்து எல்லாரும் கேட்குறப்ப பரணி சொன்னால் வந்து இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு என்னால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது, வேணும்னே எங்கள் 2 பேரையும் மாட்டி விடணும் தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு ரத்னா வந்து சொல்கிறாங்க. என்ன ரத்னா சொல்கிற, எதுவாக இருந்தாலும் சொல்லு, அண்ணங்காரனாக இருந்து நான் வந்து உன்னை இந்த பழியிலேருந்து வெளியில் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, யாராக இருந்தாலும் நான் வந்து அவங்கள உண்டுலன்னு ஆக்குறேன், இன்றைக்கே வந்து இதுக்கு தூங்குறதுக்குள்ளேயே நம்ம எல்லா விஷயத்தையும் வந்து கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. என்னது போகிற போக பார்த்தா எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிருவா போல இருக்கு, அப்படி இவெல்லாம் என்னத்தை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி நம்ம வெங்கடேஷ் மாட்டுக்கும் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் கடைசியாக வந்து டீ குடித்தோம்ல, அங்கே தான் பிரச்சனையாக இருக்குது, இதுக்கு பின்னாடி வேறு யாரோ இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் கேட்டால் நம்புகிற மாதிரியா இருக்குது, 2 பேரும் அந்த ரூமில் வந்து இருந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ இதெல்லாம் சொன்னால் யார் வந்து நம்புவானோட, டேய் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத, எனக்கு ஓரளவுக்கு தான் பொறுமை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, வெங்கடேஷ் ஆரம்பத்துலேருந்து நீங்கள் பேசுகிறது எதுவும் சரியில்லை, சண்முகத்துக்கு இருக்கிறது கோபத்துக்கு என்ன செய்வேன்னு நினைக்கே தெரியாது, ஏ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, என் பொண்ணை பற்றி உனக்கு என்னையா தெரியும் அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. தேவையில்லாமல் பேசி வாங்கி கட்டிக்காதீங்க, இப்போ எனக்கு தானே வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது, இப்போ என்னால் வெளியில் வந்து நடக்க முடியுமா தலை நிமிந்து அப்படின்னு சொல்லி அவங்க வேறு பக்கமாக வந்து பிரச்சனையை வந்து டைவெர்ட் பண்ண பார்க்குறாங்க. அப்போ தான் இந்த பிரச்சனையிலேருந்து நான் வந்து வெளியில் வர முடியும்னு வெங்கடேஷ் மட்டும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வெங்கடேஷ் உங்களோட ஆதங்கம் புரியுது, ஆனால் நீங்கள் பேசுகிற தோரணையும் பேசுகிற வார்த்தையும் தப்பாக இருக்குது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் என் மனசில் பட்டதான் சொன்னேன். ஆனால் மற்றவங்களுக்கு அது பிடிக்காமல் இருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? எனக்கு என்ன சொல்லணுன்னே தெரியல சிஸ்டர். அவனுக்கு சொல்ல தெரியலன்னா அமைதியாக நிற்க சொல்லு. வர கோவத்துக்கு எனக்கு என்ன செய்வேன்னு நினைக்க தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே இப்போ எல்லாரும் வந்து என்னென்னமோ சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப விடியறதுக்குள்ளே இந்த பிரச்சனையிலேருந்து யார் காரணம் என்ன காரணம்னு நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன். முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, அந்த டீ கொடுத்தது யாருங்கிற மாதிரி கேட்டோன்னே இவர் தான் கொடுத்தாரு. ஆனால் நம்ம பூட்டு கூட வந்து திறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தான்ல, சாப்பாடை கூட சாப்பிட்டதில் பாதியில் விட்டுட்டு வந்தாங்கிற மாதிரி என்னென்னமோ கங்கணம் கட்டுற கதையெல்லாம் சொன்னான். அப்போனா ரத்னாவை வந்து பழி வாங்கணும்னு அவன் யார் பேச்சோ வந்து கேட்டுட்டு இருக்கான்னு சொல்லி வெங்கடேஷை பார்த்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. வெங்கடேஷ் வந்து லைட்டாக வந்து பயப்படுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ இது எல்லாம் உண்மையாக இருக்குமோ, கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி வெங்கடேஷ் வந்து யோசிச்சுட்டு எனக்கு என்னமோ வந்து சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு கன்னத்திலே பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. ஏண்டா நீ வந்து முதல்ல நம்பணும், அப்படி இருக்கும்போது நீ ஏன் அப்படி பேசுகிற? அவருக்கு எப்போதுமே வந்து சந்தேகம் அவர்கிட்டே இருக்கிறது, அதை யாராலையும் மாற்ற முடியாது. இதுக்கு தான் அவருக்கும் எனக்கும் செட் ஆகாதுன்னு சொன்னேன். நீங்கள் தான் கேட்க மாட்டேன்ட்டீங்க. என் வாழ்க்கையை காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன்னு பரணி ஒவ்வொரு வாட்டி இது மாதிரி தான் தப்பான முடிவு வந்து எடுக்கிறா. யாருக்கு யார் மேலே நம்பிக்கை வைக்கணும்னு வித்தியாசம் இருக்குது. தெரியாமல் தப்பு பண்ணுறவங்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கலாம், தெரிஞ்சே தப்பு பண்ணுறவங்களுக்கு எதுவுமே வந்து சந்தர்ப்பம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து நீ என்னை வந்து எதுவாக இருந்தாலும் சொல்லி திட்டுறீங்க, ஆனால் ஊரில் இருக்கிற எல்லாரும் அப்படி தானே சொன்னாங்க, அப்போனா என்னை மட்டும் தூக்கி போட்டு ஈஸியாக உங்களால் அடிக்க முடியும்னா அடிச்சிடுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் ஆமாண்டா நானும் அறிவழகனும் லவ் பண்ணுறோம்டா, நான் அவரை தாண்டா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், இப்போ என்ன தாண்டா உன் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை விட 1000 மடங்கு இல்லை லட்ச மடங்கு அவர் ரொம்ப தங்கமான மனுஷன்டா அறிவழகன், அது எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே மனசில் இருக்கிறது தானே இப்போ வந்து வாய் வார்த்தையாக வந்திருக்கு. வெங்கடேஷ் நீங்கள் தப்புக்கு மேலே தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே சண்முகத்துக்கு வந்துச்சு பாருங்கோ. வெங்கடேஷை வந்து வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. இப்போ இவனை அடித்து எந்த விதத்துலேயும் பிரயோஜனமே இல்லை. நமக்கு தேவை அந்த காஃபி கொடுத்தாப்புல இல்லை, அவரை கூப்பிட்டு வந்து விசாரிக்கணும். என்னது அவரை கூப்பிட்டு வச்சு விசாரிக்க போறியா? நான் வந்து விசாரிக்கிறேன்னு சொல்லி சண்முகம் வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. ஏய் என்னடா வெறும் கையோட போகிற, குச்சி எடுத்துகிட்டு போகிறா, இருக்கிற கோவத்துக்கு குச்சி வேணாம் ஒன்று வேணாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வேக வேகமாக போகிறாங்க. அச்சோ அவன் மேலேயே இவ்வளோ கோவமாக இருக்காங்களே, இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன்னு காலையிலக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் இந்த வீட்டில் இருக்க முடியாதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரத்னா வேற இப்போ அதிரடியாக வந்து நான் அறிவழகனை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொன்னது ரொம்ப ஹைலைட் சீனாக வந்து அமைஞ்சிச்சு. தேவையில்லாமல் நானே வந்து பேசிட்டேனோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சவுந்தரபாண்டிக்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்படியா தம்பி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்னய்யா நீங்கள் பார்த்துக்க போகிறீங்களா? அட வேற, இதில் எனக்கு தான் வந்து ஜாக்பாட். என்னையா சொல்கிறீங்க? இப்போ மாட்டிக்க போகிறது யார்? நல்லா யோசிச்சு பாரு. ஐயா உங்கள் பேர் வெளில வந்துருச்சுன்னா நான் வந்து மறைமுகமாக தான் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி நின்றுருக்கேன். களத்தில் இறங்கி வேலை பார்த்தது யார்? நம்ம வெங்கடேஷ். மாட்டினா யார் மாட்டுவா? வெங்கடேஷ் தான். இதனால் பிரச்சனை வரப்போகிறது யாருக்கு? வெங்கடேஷுக்கும் ரத்னாவுக்கும். அவங்க குடும்பத்திலே வந்து குட்டி கலாட்டா வந்து நடக்கும். கடைசியில் வந்து அவங்க ரெண்டு பேரும் பிரியிற மாதிரி போச்சுன்னு வச்சுக்கிங்க. நான் இதை வச்சே வந்து உண்மையிலே இது மாதிரிலாம் பிரச்சனை வந்து நடந்திருக்கு, அதனால தான் வெங்கடேஷ் வந்து ரத்னாவோட சேர்ந்து வாழ மாட்டான்னு சொல்லி இவங்க வந்து வெங்கடேஷை ஒதுக்கி வைப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன், வெங்கடேஷ் தான் வந்து ரத்னாவை வந்து ஒதுக்கி வச்சிருக்கான்னு சொல்லி அப்படியே வந்து எல்லார்ட்டையும் வந்து பரப்பி விட்டுற மாட்டானா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து பேசணுன்னே, ஐயா எப்படியா தோத்தாலும் வேற மாதிரி கொண்டு போகிறீங்க, ஜெயித்தாலும் வேற மாதிரி கொண்டு போகிறீங்க. டேய் இதில் வந்து நம்ம ஜெயிக்க போகிறோம்டா, எப்படி இருந்தாலும் நம்ம யாருன்னு இன்னொரு வாட்டி நிரூபிக்க போகிறோம். எப்படி பார்த்தாலும் சண்முகத்துக்கு தான் ஆப்பு மேலே ஆப்புங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. முத்துப்பாண்டியும் நம்ம சண்முகமும் வேக வேகமாக அங்கே போய் நிற்கிறாங்க. உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். ஏன்கிட்டியா? நீ தானப்பா என்னமோ சொன்ன அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து விசாரிக்கிறாங்க. இருங்க மச்சான், நான் தான் வந்து பேசுகிறேன்ல, நீ எப்படி வந்து பார்த்துட்டு இந்த ரூமை பூட்டினான்னு மட்டும் பூட்டி காட்டு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. காட்டுறா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல எதுவுமே சொல்ல முடியாமல் வந்து அப்படியே பதட்டத்தில் நிற்கிறாங்க. பார்ப்போம் வெங்கடேஷை பற்றி சொல்லுவாரா இல்லையான்னு ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.